கார்த்தி.
ஆ என்ன ஜனனி?
நீ இப்போ வெளியே போறியோ?
ஆமாம் ஜனனி, ஆ, ஒரு வேலை விஷயமா வெளியே போகிறேன்.
உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன், அங்கே இருந்த பிஸியில் கேட்க முடியல.
ஆ என்னாச்சு?
ஆதி உன்கிட்ட பேசும்போது என்ன சொன்னான் சுவானி விஷயத்தில்?
அது வந்து
அவன் உங்கள் விஷயத்தில் ஓகே சொல்லலையோ? ஏன்னா ஏர்போர்ட்லேருந்தே நான் உன்னை கவனிச்சிட்டு இருக்கேன், உன் ஃபேஸே சரியில்லை, நீ ஏதோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரியே எனக்கு இருக்குது. அதனால தான் இப்போ கூப்பிட்டு கேட்டேன். அங்கே வச்சு கேட்டிருந்தா ஆஹ், அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க இங்கேருந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே போகக்கூடாதுல, அதனால தான் அங்கே வச்சு கேட்கல.
அது வந்து எப்படி சொல்லதுக்குன்னு தெரியல ஜனனி.
அப்போது ஆதி வீட்டில் சொல்ல தான் போகிறானோ?
ஆமாம், சொல்ல தான் போகிறேன். ஆமாம் ஜனனி, சொல்ல தான் போகிறேன்.
ஏன் ஆதி இப்படி பண்ணுங்க?
ஏன் ஜனனி, அப்போ சொல்லாண்டங்கய்யா?
ஆமா ஆதி, பாவம்ல. ஆ இதுக்குலாம் அடிச்ச?
லூசு ஜனனி, அவன் என் ஃப்ரெண்டு.
அப்புறம் எதுக்குலாம் உங்க வீட்டில் போய் சொல்லி கொடுக்க போற?
ஆமாம், சொல்ல தான் போகிறேன். ஆனால் என்ன சொல்ல போகிறேன்னு நீ கேட்கல.
என்ன சொல்ல போற? உங்க பொண்ணு இவன் கூட ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்கா, வீட்டை பிடிச்சி கட்டி போடுங்க, படிப்பெல்லாம் நிப்பாட்டி, இப்படி தானே சொல்ல போற? என்ன ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க?
லூசு ஜனனி, நான் ஒன்றும் அப்படி சொல்ல போக மாட்டேன். சுவானியை என் ஃப்ரெண்டு கார்த்திகை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்ல போகிறேன்.
என்ன ஆதி சொல்லுங்க?
ஆமாம் ஜனனி, இவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவனுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா அது நடத்தி வைக்க வேண்டியது என்னோட கடமை. அவனுக்கு சுவானியை பிடிச்சிருக்கு, நான் எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்? கண்டிப்பாக நேரம் வரப்போ நானே ராணியத்துக்கிட்ட பேசி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன். அவனுக்கு பிடிக்கும்னு சொன்னதுக்கப்புறம் எப்படி அதை முடியாதுன்னு நான் சொல்லுவேன்? கண்டிப்பாக நான் முடியாதுன்னு சொன்னால் அவன் பண்ண மாட்டான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஆனால் அவனோட மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது தான் நல்ல ஃப்ரெண்டுக்கு அழகு. என்ன கார்த்தி, என்ன யோசிச்சுட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை ஆதி, சும்மா தான். அப்புறம் ஏன் மூஞ்சி எப்படி வச்சிருக்க? நான் சுவானிக்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னது உனக்கு ஃபீல் ஆயிடுச்சோ? சே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது ஆதி, நீ சொன்னால் கண்டிப்பாக நான் கேட்பேன். கார்த்திக், என்னை பற்றி என்ன நினைச்ச நீ? நான் ஒன்றும் அவ்வளோ மோசமானவன் கிடையாது. உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வச்சு எனக்கு என்ன கிடைக்க போகுது? இல்லை மச்சான், அது வந்து டேய் லூசு, நான் உன்கிட்ட சும்மா தான் விளையாடுனேன். என்ன ஆதி சொல்லுங்க? ஆமாம், உனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கும் உன்னை பிடிச்சிருக்கு. அப்புறம் உங்கள் ரெண்டு பேரையும் நான் எப்படி பிடிச்சி பிரித்து வைக்க முடியும்? நான் எப்படி சொன்னால் உன் மூஞ்சி எப்படி மாறுது, நீ ஃபீல் பண்ணுவியா, இல்லை நான் சொல்லதை கேப்பியா, இல்லை என்கிட்ட சண்டை போடுவியான்னு சும்மா தெரிஞ்சுக்கலான்னு விளையாடுனேன். <laughs> என்ன கார்த்தி, பயந்துட்டியோ? ஆமாடா, நீ சொன்னா நான் கேட்பேன். நான் பேசாமல் இருக்கணும்னாலே இருப்பேன். ஆனால் சுவானி தான். எனக்கு தெரியும், நான் ஏற்கனவே அவகிட்ட பேசிட்டேன். ஆனால் நான் அவகிட்ட பேசும்போது எனக்கு பிடிக்காத மாதிரியும் நான் வீட்டில் போட்டு கொடுக்க மாதிரியும் தான் பேசிட்டு இருந்தேன். ஆனால் உனக்காண்டி என்கிட்ட எப்படிலாம் கோவப்பட்டா தெரியுமா? <laughs> நிஜமாவா? ஆமா, நீ கூட என்கிட்ட எப்படி கோவப்பட்டது கிடையாது. என்னை அடிக்கலை, அவ்வளோதான். அந்த அளவுக்கு கோவப்பட்டா. அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவளுக்கு உன்னை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு. உன்கிட்ட பேசும்போது எனக்கு தெரிஞ்சுது கண்டிப்பாக நீ அவளை விட்டு கொடுத்துட மாட்டே அப்படின்னு சொல்லி. உன்கிட்ட சும்மா தான் விளையாடுனேன். கண்டிப்பாக நாளைக்கு ஃப்யூச்சரில் கல்யாணம் அப்படி இப்படின்னு வரும்போது நானே ராணியத்துக்கிட்ட பேசுவேன். அப்போது அது வரைக்கும் நான் அவ கூட பேசக்கூடாதோ? லூசு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உனக்கு டைம் கிடைக்கிறப்போலாம் நீ அவகிட்ட பேசு. நான் சும்மா தான் சொன்னேன்.
என்கிட்ட யாராவது வந்து நந்தினி கூட நீ பேசக்கூடாதுன்னு சொன்னால் என்னால் எவ்வளோ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது. அதே மாதிரி தான் அவளுக்கும். அந்த மாதிரி தானே உனக்கும் சுவானிக்கும் இருக்கும். நான் யாரும் உங்ககிட்ட வந்து சொல்லுது பேசக்கூடாது அப்படி இப்படின்னு? இல்லை, பேசக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ரைட்ஸ் எல்லாம் எனக்கு கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு. ஏன்னா ஏற்கனவே ஃபேமிலியில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ உங்கள் விஷயம் தெரிஞ்சிட்டுனா கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால தான் நாங்கள் அவ்வளோ பேசிக்கிறதே கிடையாது ஆதி. இப்போ இந்த மாதிரி மீட் பண்ணுவோம், அவ்வளோதான். சரிடா, நான் சும்மா தான் விளையாடுனேன், நீ எதுவும் டென்ஷனே எடுத்துக்காத. நானே உங்கள் வீட்டில் பேசுவேன், அது வரைக்கும் பொறுமையாக இரு. Thanks மச்சான். சரி, போமா? ம் போகலாம். இதுதான் காலையில் நடந்துச்சு.
உங்க மூணு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி ஏன் கண்ணே பற்றும் போல இருக்க.
அப்படியெல்லாம் கண்ணு வச்சிடாத. அப்படியே கண்ணு வச்சாலும் எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வராது.
நானும் பயந்துட்டே இருந்தேன்.
அவன்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன் சுவானியை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு? அந்த ரைட்ஸே எனக்கு இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எப்படி அவங்கள பிரித்து விட முடியும்?
அதுதான் நினைச்சேன், நீ இப்படியெல்லாம் பண்ண மாட்டியே, ஏன் திடீர்னு ஒரு மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு.
<laughs> சரி, ஒரே ஒரு விஷயம், தயவு செஞ்சு இதை பற்றி சோனி கிட்ட பேசவே செய்யாதீங்க. கார்த்தி உன்கிட்ட தான் ஒரு ரெண்டு மூணு நாள் அவகிட்ட விளையாடிட்டு அதுக்கப்புறமா நானே சொல்லுங்க. <laughs> மச்சான் வேண்டடா, பாவண்டா, அழுதுருவா. கொஞ்சம் அழட்டும், எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. வேண்டாண்டா, அழுதா எனக்கு கஷ்டமா இருக்கும்.
ஏ அம்மா, என்ன ஒரு லவ்.
<laughs> ஜனனி, நாளைக்கு காலையில நான் பாட்டி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். எல்லாரும் அங்கதான் இருக்காவ. நீ என் கூட வரியா?
நல்லா கேட்டப்போ நான்லாம் அங்கே வந்தா எங்கள் அம்மா என்ன என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது.
சும்மா வா, பாட்டி எதுவும் சொல்லாதுல்ல.
அம்மா நான்லாம் ஒன்றும் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
நீ இப்படியே இருந்தேன்னா அவங்க கிட்ட பேசவே முடியாது கடைசி வரைக்கும்.
வேண்டாம் ஆதி, ஃபர்ஸ்ட் போயிட்டு வா. பாட்டிக்கிட்ட சும்மா பேசி பாரு, அவங்க சரின்னு சொன்னா வாரேன், அப்படி இல்லைன்னா நான் வரமாட்டேன்.
சரி, இப்போ நான் காலையில் போயிட்டு வரேன்.
சரி ஓகே ஆதி.
ஜனனி, நைட்டு தயவு செஞ்சு நீ குக் பண்ணிடாத, நான் வெளியிருந்து வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ஏம்ல ஆதி, நான் நல்லா பண்ண மாட்டேனோ?
<laughs>
எதுக்குலாம் ரெண்டு பேரும் சிரிக்கீங்க?
ஜென்னி, நீ சாப்பாடுன்னு சொல்லி ரெண்டு மூணு நாளா ஏதோ போட்டையே. ஏ அம்மா சகிக்கல. ஆனா ராம் மட்டும்தான் இதை சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும். அவனால எங்களாலையும் வாயை திறந்து எதுவும் சொல்ல முடியல. கடல்ல இருக்க உப்பு பூரா உன் சாப்பாடுல தான் இருந்துச்சு.
இனிமே உனக்கு சாப்பாடே கிடையாது, டெய்லி கடையிலே சாப்பிடு.
ரொம்ப நல்லது ஜனனி. நான் நாளைக்கு பாட்டி வீட்டுக்கு எதுக்கு போறேன்னு நினைச்சேன்?
எதுக்கு?
பாட்டி கையால ஒரு ரெண்டு நாள் நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு வரலாம் தான்.
என்னம்மா இவங்க ரெண்டு பேரையும் இன்னும் காணதுக்கில்ல? நானும் அதான் பார்த்துட்டே இருக்கேன். சாயந்தரம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்ததோடி வாரேன்னா இன்னும் காணதுக்கில்ல. ச்சே, எனக்கு வேற போர் அடிக்கி. இவங்க இப்பதான் வருவாங்களோ தெரிய மாட்டேங்குது. இதுங்க வர லேட் ஆகுமோ இல்லை இன்னைக்கு வர மாட்டாங்களோ, நாளைக்கு தான் வருவாளோ ஒன்றும் தெரியலையே. ஏம்மா வேணா ஃபோன் அடிச்சு பாப்போமா? நான் கூப்பிட்டேம்மா, ஃபோனே எடுக்கல. நான் சத்யாவை கூப்பிட்டேம்மா, அவ ஃபோன் எடுக்கல. ஒரு வேளை வண்டியில எதுவும் இருக்காளா என்னன்னு தெரியல. ஏச்சி ராணி சித்தியா செல்வி சித்தியாவும் கூப்பிட்டு பாரு. ஆ சரிம்மா, நான் அவங்கள கூப்பிட்டு பாக்கி. ஏச்சி அண்ணா ஒரு ஆட்டோ வருது. பாட்டி பாட்டி. ஆ வாங்க மக்களே, மெதுவா வாங்க. என்ன இதுல ஐம்பது ரூபாய் இருக்கு, போதுமா?
ஐம்பது ரூபாய் கொஞ்சம் குறைவு தான். சரி போங்க, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ சரிண்ணே. ஏ பிள்ளைங்களா, ஏன் நிக்கீங்க, போங்க.
நந்தினி எப்படி இருக்கேன் நந்தினி? நான் நல்லா இருக்கேன் டி. நீங்களா நல்லா இருக்கீங்களா?
நல்லா நந்தினிக்கா.
நல்லா இருக்கேன் நந்தினிக்கா. மக்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நாங்க நல்லா இருக்கோம்.
இக்கா நல்லா இருக்கியா? ஆமா ராணி நல்லா இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? ஆமாக்கா நாங்க நல்லா இருக்கோம். எங்களுக்கு என்ன நல்லா இருக்கோம் ஜம்முன்னு. ஏடி ரெண்டு பேரும் வாங்க, நல்லா இருக்கீங்களா? இம்மா நீ வாய மூடுமா, நான் உன்னை தீபாவளிக்கு வீட்டுக்கு கூப்பிட்டேன், நீ வரவே இல்லை. ஏட்டி அப்ப இருந்த நிலைமை வேறட்டி, அங்கேருந்து பஸ்ஸே ஏறிட்டு வரணுமே நினைச்சு சரின்ட்டு இங்கே கொண்டாடியாச்சு. நாங்க ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து இருந்தோம், நீயும் அப்பாவும் வருவேன்னு. நந்தினி நல்லா இருக்கியா? ம் ஆமா சித்தி நல்லா இருக்கேன். என் பிள்ளைய பார்த்து எவ்வளோ நாளாச்சு. <laughs> சித்தி இப்போ தானே வந்துட்டு போனோம். இருந்தாலும் அன்னைக்கு அழுதுகிட்டே போன போறதுக்கு மனசு இல்லாம நீ ஒன்று இனி எப்பதான் பார்க்க போறோமோன்னு நினச்சிட்டே இருந்தோம். பரவாயில்ல ரெண்டு பேரும் வந்தாச்சு. ஏம்மா சாப்பாடு என்னம்மா செஞ்சிருக்க? சிக்கன் கறி தான் செஞ்சிருக்கேன். ஆமா உங்களுக்கு வரதுக்கு இவ்வளோ நேரமா? சாயந்தரமே வந்துருவேன் தானே சொன்னீங்க. அதை ஏமா கேட்க, இந்த பிள்ளைங்க ஸ்கூலை விட்டு வந்து ரெடி ஆகு ரெடி ஆகுன்னு பின்னாடியே நடந்து இதுங்களை ரெடி பண்ணி கூட்டிட்டு வர்றதுக்குள்ள ஒரு நேரமாயிட்டு. அந்தேன்னு என் வீட்டுக்கு வந்தா என் வீட்டில் உள்ள ரெண்டு பேரும் ரெடி ஆகாம நிக்காளுகோ, அவங்களையும் ரெடி பண்ணி வர்றதுக்குள்ள லேட் ஆயிட்டு. தூக்கி பிடிச்சிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா இன்னைக்குன்னு பார்த்து பஸ்ஸே இல்லை. எவ்வளவு நேரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே நின்னோம். கடைசி ஒரு பஸ் கிடச்சுன்னு ஏறி வந்து இங்கே பார்த்தா ஷேர் ஆட்டோவும் இல்லை. அந்தேனி ஒரு ஆட்டோவை பிடிச்சி எல்லாரும் நெருக்கி பிடிச்சி இருந்து வாரோம். அதுதான் நானும் நினைக்கவும் செஞ்சேன், என்ன ஷேர் ஆட்டோவில் தானே எப்பவும் உள்ள வருவாங்க, ஏறிட்டு இந்த ஆட்டோவில் வந்திருக்கீங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இம்மா வயிறு பசியில காந்து உமா வயிறு, வா வந்து சாப்பாடை போடு. வீட்டுல இருந்து ஒரு டீயை குடிச்சிட்டு இறங்குனது. சரி வாங்க வாங்க, வெளியே நின்று பேசிட்டு ஒரு பனி விழால இருக்கு. இட்டி சத்யா வா, உன்கிட்ட நிறைய விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு.
ஐ ஜாலி, இன்னும் ரெண்டு நாள் எல்லாரும் சேர்ந்து வரங்களாம்.
இவனுங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டானுங்கோ. நமக்கு வேற இங்கே இருக்க பயமா இருக்கே. ஏதோ தைரியத்தில் நான் தனியாக இருந்துருவேன்னு சொல்லிட்டேன். ஆனால் ரொம்ப பயமா இருக்கு. இங்கேருந்து எந்திரிச்சு பெட்ரூம்குள்ளே போறதுக்கே பயமா இருக்கு. இந்த ஆதியும் கார்த்தியும் வேற எங்கே போய் தொலைஞ்சானுங்கன்னு தெரியல. டோரை செம்மையாக லாக் பண்ணனா லாக் பண்ணேன்னு தான் நினைக்கேன். இருந்தாலும் பயமா இருக்கே. பயந்து பயந்து இருக்கும்போது தான் வீட்டுக்குள்ளேருந்து ஏதேதோ சத்தம் கேட்குற மாதிரியெல்லாம் தோணும். வேண்டாம், நம்ம இப்படியே இருந்தா அப்புறம் இந்த சோஃபாலே இருக்க வேண்டியதுதான். வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட வேலை வேற இருக்கு. நைட்டு சாப்பாடு பண்ண வேண்டாம். ஆனால் எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குதே. இந்த ஆதி வேற வரல. சரி மெதுவாக எந்திரிச்சு போவோம். போயிட்டு ஒரு காஃபியை தான் போட்டு குடிப்போம். அதுக்குள்ளே ஆதி வந்துடுவான். அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணுவோம். கடவுளே, நான் காஃபியை போட்டு பெட்ரூம்குள்ளே போகிற வரைக்கும் எந்த தடையும் வரக்கூடாது. ஆண்டவா நீ தான் என் கூடயே நிற்கணும். நமக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே. நான் ஆறு மாதம் அவர் இல்லாமல் எப்படி இருக்க போகிறேன்? இப்போ தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ரூமில் வேற தனியாக தூங்கணுமே, என்ன பண்ணதுக்கு? ஏம்மா எப்படியோ தப்பிச்சு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. வீடை பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சேன்னு வந்தோம். ஆனால் இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டாங்களே. சரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே பால் பாக்கெட் இருக்கு. உங்க ஒரு காஃபி இல்லைன்னா பால் ஆற்றி குடிப்போம். அதுக்குள்ளே ஆதி வந்துருவான்னு நினைக்கேன்.
என்ன இந்த நேரத்தில் யாரோ கதவு தட்டினாங்க? ஒருவேளை ஆதியும் கார்த்தியும் வந்திருப்பாங்களோ? கடவுளே, அவங்களா இருக்கணுமே. சரி போய் பார்ப்போம். என்ன வெளியே யாரையும் காணும், பைக்கும் இங்கே இருக்க மாதிரி தெரியலையே. அப்போ யார் கதவு தட்டுனாங்க? யாரா இருக்கும்? கதவு தட்ட சவுண்டு கேட்டுன்னு தானே வந்து திறந்தேன். ஆனால் வெளியே பார்த்தா யாருமே இல்லை. மறுபடியும் மறுபடியும் யாரோ கதவு தட்டுறாங்க. திறக்கணுமா வேண்டாமா? இல்லை ஆதிக்கே ஃபோன் பண்ணலாமா? ஒருவேளை அவனே வந்திருப்பானோ, இல்லைன்னா கார்த்திக் அம்மா வந்திருப்பாங்களோ? திறந்து பார்ப்போம். என்ன இங்கேயும் யாருமே இல்லை. இதுக்கப்புறம் யார் கதவு தட்டினாலும் திறக்கக்கூடாது. பேசாமல் ஆதிக்கு ஃபோன் பண்ணி நீ வரும்போது ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம பேசாமல் போய் படுத்துற வேண்டியதான். சாப்பாடு வேண்டாம், காஃபியும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். பேசாமல் இந்த பால் பாக்கெட்டை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நம்ம போய் படுத்துற வேண்டியதான். ஆதி வரும்போது ஃபோன் பண்ணட்டும், அப்போ போய் கதவை திறந்துக்கிடலாம். ஒருவேளை வீட்டு பக்கத்தில் இருக்க ஏதோ குட்டி பசங்க கதவை தட்டி விளையாடிட்டு இருப்பாங்களோ? இல்லைன்னா இந்த ஏரியாவில் யாராவது நான் தனியாக இருக்கேன்னு தெரிஞ்சுட்டு என்ன பயப்படுத்துறதுக்காக இப்படி பண்ணியிருப்பாங்களோ? என்ன இருந்தாலும் சரி, ஆறு மணிக்கு மேலே வீட்டு கதவை லாக் பண்ணிட்டு பேசாமல் வீட்டுக்குள்ளே இருந்துட வேண்டியதான். இவைய வேற ஃபோன் பண்ணுவார். ஃபோனை வேற நாங்கள் எங்கேயோ போட்டுட்டு வந்திருக்கேன். நான் அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போய் வீட்டு ரூமில் பேசாமல் இருந்துட வேண்டியதான். ஆதி வரும்போது பார்த்துக்கலாம். ஜனனி, நீங்கள் யாரு? நீங்கள் எப்படி வீட்டுக்குள்ளே வந்தீங்க? ஜனனி, உனக்கு என்ன தெரியாதோ? இல்லையே, எனக்கு உங்களை தெரியாதே. அது மட்டும் கிடையாது, நான் வீடை லாக் பண்ணிட்டு தானே வந்தேன். நீங்கள் எப்படி வீட்டுக்குள்ளே வந்தீங்க? ஃபர்ஸ்ட் நீங்கள் யாருன்னு சொல்லுங்களேன். எம்மாடி, நீ பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. வீடுக்கு டோரு அப்படியே திறந்து தான் கிடந்துச்சு, அதுக்கு தான் நான் வீட்டுக்குள்ளே வந்தேன். திறந்து கிடந்துச்சா? நான் வீடை நல்லா லாக் பண்ணிட்டு தானே வந்தேன். இவங்க எப்படி வீட்டுக்குள்ளே வந்தாவ? இவங்க யாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்க. என்னம்மா ஜனனி யோசிச்சுட்டு இருக்க? கொஞ்சம் முன்னாடி நீங்கள் தான் கதவை தட்டுனீங்களா? நான் இப்போ தானே பாரேன். அப்போ யார் கதவு தட்டினாவ? சரி, நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க? வந்த விஷயம் சொல்லவே இல்லை. நீங்கள் அட்லீஸ்ட் டோரை தட்டிட்டு வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா காலிங் பெல்லாவது அடிச்சிருக்கலாம்ல. இப்படி திடீர்னு பின்னாடி வந்து என்னன்னா நானே ஏற்கனவே பயத்தில் இருக்கேன். ஏம்மா என்னாச்சு? நான் திடீர்னு வந்தது பயந்துட்டியோ? ஆமாம், வீட்டில் யாருமே இல்லை. நீங்கள் திடீர்னு பின்னாடி வந்து நின்னதும் நான் பயந்துட்டேன். அது ஒன்றும் இல்லைம்மா, நான் இங்கே பக்கத்து வீட்டில் தான் இருக்கேன். உனக்கு என்ன தெரியாதோ? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் எங்கேன்னு தான் எனக்கு ஞாபகமே வர மாட்டேங்குது. உங்கள் ராணி சித்தி வீட்டில் ஒரு ரெண்டு மூணு நாள் நான் நின்னேன், மறந்துட்டியோ? திருவிழா நேரத்தில். ஆ, ஞாபகம் வந்துச்சு. நீங்கள் எங்கே இருக்கீங்க இப்போ? இங்கே நான் பக்கத்தில் தான்மா ஒரு வீடை வந்து வாடகைக்கு எடுத்து அதில் தான் இருக்கேன். உங்கள் ராணி சித்தி தான் அந்த வீடை ஏற்பாடு பண்ணி தந்தாவ. அப்போதுலேருந்து நான் அங்கே தான் இருக்கேன். சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணிட்டு இது விவசாயம் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னு சொந்த பந்தோன்னு யாரும் கிடையாது. எனக்கு வேற இந்த ஊர் ரொம்ப பிடிச்சி போச்சா, அதனால இங்கேயே இருந்துடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். அப்படியா? நீங்கள் இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க இப்போ? உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா? ஆமாம்மா, உன்கிட்ட கேட்கறதுல என்ன இருக்கு?
என்கிட்ட அஞ்சு பைசா கிடையாதும்மா. நான் அந்த வீட்டு வேலை இதெல்லாம் தான் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய காசில் தான் நான் டெய்லி சாப்பிட்டுட்டெல்லாம் இருக்கேன். நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததை நான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் பார்த்தேன். அஹ் வீடு நல்லா பெரிய வீடாக இருக்கா. அதுக்கப்புறம் தான் அங்கே பக்கத்தில் உள்ளவங்க சொன்னாவ, நீங்கள் இப்போ தான் கல்யாணம் ஆகி வந்திருக்கீங்க, அந்த பையனும் வெளிநாட்டுக்கு போக போகிறான் அப்படின்ட்டு. இந்த வீட்டில் நீ தனியாக தானே இருக்க, நான் உனக்கு வீட்டு வேலை ஏதாவது பண்ணணும்னா பண்ணி தரேம்மா, எனக்கு கொஞ்சம் காசு தந்தா போதும். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு வேளைக்கு சாப்பாடு மட்டும் தந்தா போதும், உனக்கு என்ன வேலைனாலும் நான் பண்ணி தரேன். ஐயோ ஆண்டி, இந்த வீட்டில் அப்படி வேலையெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. இருக்க வேலையெல்லாம் நானே அப்பப்போ செஞ்சிருவேன். மற்றபடி பெரிய வேலையாக ஒன்றுமே இருக்காது ஆண்டி. அப்படியா? அப்போ சரிம்மா, நான் போகிறேன். ஆண்டி. ஆ என்னம்மா? நிஜமானவே இந்த வீட்டில் பெருசாக எந்த வேலையும் இருக்காது. அதை வச்சு செய்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது ஆண்டி. உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்க. உம், இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியாகவே இருக்க மாட்டியா, அதை ஏதாச்சும் வேலையெல்லாம் செஞ்சேன்னா ஒரு அஞ்சு காசு கிடைக்குமேனு பார்த்தேன். சரி பரவாயில்ல, இருக்கட்டும். என்னம்மா பால் பாக்கெட்டெல்லாம் எடுத்து வெளியே வச்சிருக்க, காஃபி போட போறியோ? ஆமாம் ஆண்டி, இது என்னோட கசின் வெளியே போயிருக்கான். அவன் வரும்போது தான் சாப்பாடு வாங்கிட்டு வருவானா, அது ரொம்ப பசியாக இருந்துச்சுன்னு பாலை காய்ச்சி குடிக்கலான்னு வந்தேன். தள்ளுமா, நான் உனக்கு போட்டு தரேன். காஃபி வேணா போட்டு தரட்டா? இல்லை ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிட்டேன். அட தள்ளுமா, நானே போட்டு தரேன். பால் பாத்திரம் எங்கேம்மா இருக்கு? அது கீழே இருக்கிற ட்ரால இருக்கு ஆண்டி. ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிட்டேன். என்ன இவங்க அவங்க பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்து அவங்க வீடு மாதிரியே பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே யாரு என்ன எதுவுமே தெரியலையே. எனக்கு வேற பயமா இருக்கு. ஒருவேளை வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் திருடிட்டு போயிடுவாங்களோ. இப்போ என்ன செய்யுதுக்கு? ஆதிக்கு ஃபோன் பண்ணணும்னா வெளியே போய் ஃபோன் பண்ணணும். அதுக்குள்ளே இவங்க ஏதாச்சும் பண்ணிட்டாங்கன்னா பயமா இருக்கே. சரி, காஃபி தானே போடுறாங்கன்னா போடட்டும், அதுக்கப்புறம் அப்படியே சொல்லி விட்டுருவோம் வீட்டுக்கு.